வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது நற்காலையாக மலர்ந்திட என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பதினாறாவது ஸ்லோகத்தினுடைய விளக்கம் பார்க்கணும். முன்னோட்டமா பதினைந்தாவது ஸ்லோகத்துல கிருஷ்ண பரமாத்மா, பீமன், அர்ஜுனன் மூன்று பேருடைய தேவ சங்குகளை பத்தியான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அர்ஜுனனுக்கு மூத்தவன் தான் பீமன் அப்படிங்கிறதுனால நான் அந்த வரிசைப்படி சொன்னேன். கிருஷ்ண பரமாத்மா, பீமன், அர்ஜுனன் மூன்று பேருடைய சங்குகளை பத்தியான விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம மீதி இருக்கக்கூடிய பாண்டவர்கள் யார் யாரு, அவங்களுடைய சங்குகள் எப்படிப்பட்ட சங்குகள் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். மீதி யார் யார் இருக்காங்கன்னா யுதிஷ்டிரர் இருக்காரு, நகுலன், சகாதேவன் இருக்காங்க. இந்த மூணு பேருடைய சங்குகள் எப்படிப்பட்ட சங்குகள்ங்கிறது தான் இந்த பதிவுல இடம்பெறக்கூடிய விஷயங்களா இருக்க போகுது. பதினாறாவது ஸ்லோகத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். குந்தியின் மகனாகிய யுதிஷ்டிரன் அனந்த விஜயம் என்ற சங்கையும் நகுலனும் சகதேவனும் முறையே சுகோஷம் மணிபுஷ்பகம் என்ற சங்குகளையும் ஊதினர். இதுதான் வந்து பதினாறாவது ஸ்லோகம். குந்தியின் மகனாகிய யுதிஷ்டிரன் அப்படின்னு ஏன் சொல்லப்படுது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பாண்டு மகாராஜா, அதாவது திருதராஷ்டிரனுடைய சகோதரன் பாண்டு மகாராஜா, பஞ்ச பாண்டவர்களுடைய அப்பா. அவருக்கு இரண்டு மனைவிகள், குந்தி ஒருத்தங்க, இன்னொருத்தவங்க மாத்ரி அப்படிங்கிறவங்க. குந்திக்கு பிறந்த மூன்று மகன்கள் தான் நம்ம யுதிஷ்டிரர், பீமன் மற்றும் அர்ஜுனன். மாத்ரிக்கு பிறந்தவர்கள் தான் நகுலனும் சகாதேவனும். அதனாலதான் குந்தியின் மகனாகிய யுதிஷ்டிரன் அப்படிங்கிற வார்த்தை அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நகுலன் சகாதேவனை பத்தி தான் பின்னாடி வருது. யுதிஷ்டிரரை தனிச்சு அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவரை குந்தியின் மகன் அப்படின்னு இங்க குறிப்பிடுறாங்க. இந்த உரையாடல் எல்லாமே சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடிய விவரங்களா தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வர்றோம். அதனால குந்தியின் மகன் அப்படின்னு சொல்லி யுதிஷ்டிரர் அடையாளப்படுத்தப்படுறாரு. அவருடைய கையில இருக்கக்கூடிய சங்கு அதுவும் மிக பிரசித்தமான ஒரு சங்கு தான். அதுவும் ஒரு சிறப்பம்சம் கொண்ட சங்கு தான் அனந்த விஜயம் அப்படிங்கிற சங்கு. இது பாற்கடலில் இருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நகுலனும் சகாதேவனும் வச்சிருக்கக்கூடிய சங்குகள் சுகோஷம், மணிபுஷ்பகம். இந்த இரண்டு சங்குகளும் கூட மிக மிக விசித்திரமான ஒலியை எழுப்பக்கூடிய சங்குகள் அப்படிங்கிறது தான் சும்மா ஒரு ஒன்லைனா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விவரங்களா இருக்கு. கிளைக்கதைகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போக போறதில்ல. பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேருமே தத்தமது சங்குகளை ஊதி போரினுடைய ஆயத்த ஒலியை எழுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கிற விவரங்களா இருக்கு. மீண்டும் ஒரு முறை பதினாறாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். குந்தியின் மகனாகிய யுதிஷ்டிரன் அனந்த விஜயம் என்ற சங்கையும் நகுலனும் சகதேவனும் முறையே சுகோஷம் மணிபுஷ்பகம் என்ற சங்குகளையும் ஊதினர் அப்படிங்கிறது தான் பதினாறாவது ஸ்லோகம். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுகானுபவம் எல்லாருக்கும் நீடித்த சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவை நான் நிறைவு பண்றேன். பதினேழாவது ஸ்லோகத்துல அடுத்த பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.